திராவிடர் கழக தலைமை எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி தோழர்களோட நான் போயிடுவேன். பெரியார் திடலுக்கு போய் கலந்து கொண்டு இருக்க போகும்பொழுது தான் அம்பேத்கர் மக்கள் முன்னணி இயக்கத்தினுடைய தலைவர் திண்டிவனம் ஸ்ரீராமுலு ஐயாவுடைய தொடர்பு எனக்கு ஏற்படுகின்றது. அவர் வைபா பாலசுந்தரத்தோடு இருந்து பிரிந்து வந்தவர். அவரும் என்னை மாதிரி அவர் பஞ்சாசரம் அவங்கெல்லாம் திராவிட கழகத்தினுடைய நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு வருவாங்க. அந்த அடிப்படையில் பழக்கம் நடக்குது. இன்னொன்று அப்போ என்னென்னா, ஆசிரியர் ஐயாவும் சரி கவிஞரும் உள்பட அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லோரும், பார்வதி அம்மா எல்லாரோடும் நல்லா அன்பாக பழக்கமாக இருப்பேன். அப்போ அது ஆவடி மனோகரம் இப்போ இறந்துட்டாரா இருக்காருன்னு தெரியல. அப்போ அவங்களோட இருக்க போகும்போது நிகழ்ச்சிகளில் நிறையா நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறோம். அங்கே திராவிட கழகத்தை பொறுத்தவரை சிறிய அமைப்புகள் போனாலும் அரவணைக்கக்கூடிய ஒரு ப மனப்பான்மை எனக்கு தெரிஞ்சு திராவிட கழகத்தில் தான்.
சரி சரி.
அதே மாதிரி அவங்களுடைய விடுதலை பத்திரிகையே அந்த செய்தியை பெருசாக போடுவாங்க. ஒரு முறை வந்து திராவிடர் கழகம் வந்து நம்ம ஈழத்தமிழருக்கு எதிராக தொலைக்காட்சி செயல்படும் சொல்லிவிட்டு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு நினைக்கிறேன், ஐயா ஆசிரியர் ஐயா ஈழ தமிழர்கள் ஆதரவு கூட்டமைப்பு, அதில் நானும் ஒரு உறுப்பினராக இருந்தேன். நெடுமாறன் ஐயா, ஆசிரியர் ஐயா, எம்கேடி சுப்பிரமணியம் எல்லாம் சேர்ந்து மறியல் முற்றுகை தென்பிராந்திய இராணுவ அலுவலகம், தென்பிராந்திய இராணுவ அலுவலகமாக இல்லை தொலைக்காட்சி நினைவு மறந்து போச்சு. அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சர் எங்களையெல்லாம் வேலூரில் கொண்டு போய் வச்சாங்க. ஆசிரியர் சென்னையில், நாங்கள்லாம் வந்து வேலூரில் இருந்தோம். பத்மநாபன் இப்போ இருக்கார், விடுதலை சிறுத்தைகள் இருக்கார். எல்லாரும் வேலூரில் பாஞ்சு நாள் இருந்தோம். இது வந்து ஆக இது எதுக்கு நினைவுபடுத்துறேன்னா, திராவிட கழகத்தை பொறுத்தவரை மக்கள் பிரச்சனையில் தொடர்ந்து த தமிழர்களுடைய பாதிப்புகளுக்கு குரல் கொடுத்துருக்காங்க. குரல் கொடுக்கின்ற பொழுது போகிற சிறிய அமைப்பு பெரிய அமைப்புகளுக்கெல்லாம் ஊக்கப்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில் எனக்கு இன்னும் சொல்ல போனால் தாய் வீடு திராவிட கழகம்னு தான் நான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு என்னை மீது இன்றைக்கும் சரி, ஆசிரியரும் சரி, கவிஞரும் சரி, என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. ஒன்று. அப்படி இருக்க போகும்போது திண்டிவனம் ஸ்ரீராமுலு வந்து அம்பேத்கர் மக்கள் முன்னணி இயக்கத்தில் எனக்கு பொறுப்பு கொடுக்குறாரு. தொழிற்சங்கத்தினுடைய மாநில செயலராக பொறுப்பு கொடுக்குறாரு. மளிகை கடையில் வச்சுக்கிட்டே பொது வாழ்க்கை முடியாதனால விற்று போட்டு என் குடும்பத்தாட்டி கொடுத்துவிட்டு ஆட்டோ ஓட்ட கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு சொந்தமாக ரெண்டு வண்டி வாங்கினேன். அப்புறம் ஒரு வண்டியை விற்றுவிட்டு நானே ஒரு வண்டி ஓட்டுறது. அதிகாரிகளை பார்க்க போகும்போது பத்திரிகையாளர்களையோ அதிகாரிகளையோ பத்திரிகை ஆஃபீஸ் போனோன்னா வண்டியை நிறுத்திட்டு ட்ரெஸ்ஸை போட்டு போய் செய்திகளை கொடுத்துட்டு வருவேன். அதிகாரிகிட்ட மக்கள் பிரச்சனை பேசுவேன். ஆட்டோ வந்து எனக்கு பொது வாழ்க்கைக்கு நல்ல பக்கப்பலமாக இருந்தது. சென்னை எக்மோர் வந்து சென்ட்ரலுக்கு மினிமம் வந்து எழுபது காசு ஆட்டோவில் ரெண்டு கிலோமீட்ரு போனோடனே எழுபத்தஞ்சு அஞ்சு காசு எழுபத்தஞ்சா மாறும். சிலர் கொடுத்துட்டு நாலு நாள் மீதி கேட்பாங்க, சிலர் அப்படியே ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதான் நல்லா நான் வாடகைக்கு விட்டால் இருபத்தி ரெண்டு ரூபா நைட் அண்டைக்கு வாடகை வரும். அதை வச்சு என் குடும்பத்துக்கு நான் பராமரித்தேன். நான் ஓட்டுனேன்னா வண்டி வாடகை இருபத்தி ரெண்டு ஐம்பது ரூபா சம்பளம் எடுத்துகிட்டு அதோட போயிடுவேன். நல்லா இருந்தது ஆட்டோ தொழில். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருந்த பொழுது அப்போ திண்டிவனம் ஸ்ரீராமுலு நாங்கள்லாம் சேர்ந்து பொது வாழ்க்கையில் இருக்க போகும்போது சரி நாம் சமுதாயத்துக்குன்னு ஒரு அமைப்பு தொடங்கணுங்கிறதுக்காகவே என்ன பண்ணேன், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே நான் பிறந்த சிவகங்கை மாவட்ட வீடை தலைமையாகவும் சென்னையில் எங்கெல்லாம் வாடகையில் இருக்கணும்னா அந்த வீடை அட்ரஸை செயலகமாக போட்டு தொடங்குறேன். குடும்ப உறுப்பினர் நண்பர்கள் தான், நண்பர்களை வச்சு பண்ணுறது. அதில் போகும்போது திராவிட கழகத்தை நிகழ்ச்சிக்கு பிறைக்கொடியை தூக்கிட்டு போவேன், அவங்களும் நல்லா ஊக்கப்படுத்துவாங்க. அப்போ அந்த மாதிரி இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது எண்பத்தி ஏழாம் ஆண்டு வன்னியர் சங்கம் இடஒதுக்கீடு கேட்டு ஏழு நாள் தொடர் மறியல் போராட்டம் நடத்துகிறாங்க.
தமிழ்நாடு எதிர்பார்க்காத மிகப்பெரிய போராட்டம்.
போராட்டம் நடத்துகிறாங்க. வன்னியர்களுக்கு தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும், ஏனைய ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு அவர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தலைமையிலான வன்னியர் சங்கம் ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் நடக்குது. அப்போ எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருக்கார், உடல்நலம் சரியில்லாமல், நாவலர் தான் முதல்வர் பொறுப்பு. அப்போ சரியான முறையில் அணுகாதனால துப்பாக்கி சூடு நடத்தி இருபதுக்கும் மேற்பட்ட வன்னிய போராளிகள் கொல்லப்படுகின்றார்கள். ஆயிரக்கணக்கான வன்னியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது, சொத்துக்கள்லாம் அழிக்கப்படுகின்றது. அப்படி இருந்த சூழ்நிலையில் நான் இப்போ அண்ணன் ராமகிருஷ்ணன் தேவர் பிறவி இருக்கின்றார், இளைய பெருமாள் மரணமடைந்த நாங்கள்லாம் ஒரு குழு ஆக திண்டிவனம் ஸ்ரீராமில் எல்லாம் போய் பாதிக்கப்பட்ட கலவர பாதிகள் வீடுலாம் தீப்பிடிச்சி எரியுது. ஒரு பக்கம் வன்னிய சமுதாய மக்களுடைய குடிசைகள் எரியுது, இன்னொரு பக்கம் இன்னொரு சமுதாய மக்களுடைய குடிசை வீடுகள்லாம் எரியுது.
சரி
போய் பார்வையிட்டோம். நாங்கள் போனால் எங்களையும் ஊடு கொளுத்த வரோம்னு சொல்லி அடிக்க வந்தாங்க. அப்படிலாம் நடந்துச்சு. அப்புறம் இல்லை இல்லை ஆய்வு எடுக்க வரோம்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணி அரசுக்கு இது யாரால் ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டதுங்கிறது அறிக்கையை நாங்கள் கொடுத்தோம் அரசுக்கு.
ஐயா, அந்த குடிசைகள்லாம் யாருங்க எரிச்சாங்க அப்போ?
அதை அதாவது ரெண்டு இரண்டு சமூகத்தினுடைய குடிசைகள் எரியுது.
சரி
அது யா யாரால் ஏற்பட்டதுங்கிற என்னப்பா அவங்க இல்லை. அதாவது முகமது நபி சொல்லியிருக்காரு, இறந்தவர்களை பற்றி இல்லாதவர்களை பற்றி நல்லது மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அது நிறைய பேர் இறந்துட்டாங்க.
சரி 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 ஓகே ஓகே
அப்போ அந்த ரிப்போர்ட்டை அரசுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
சரி.
கொடுத்த உடனே எம்ஜிஆர் வந்த உடனே இருபத்தி ஆறு தேதி நினைக்கிறேன், இருபத்தி ஆறு பதினொன்று எண்பத்தி ஏழில் வன்னியர் சங்கத்தை மருத்துவர் ஐயா கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு.
ம் ம் எம்ஜிஆர் கூப்பிடுறாரு.
எம்ஜிஆர் கூப்பிட்டு பத்தாவது மாடியில் இந்த இது பிரச்சனை சம்பந்தமாக. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவர் சமுதாயம், வண்ணார் சமுதாயம் உட்பட நரிக்குறவர் சமூகம் உட்பட என்னென்ன சமுதாயம் இருக்கின்றதோ அத்தனை சமுதாயத்தையும் மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அரசு சார்பில் பத்தாவது மாடியில் ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு சங்கம் மூணு சங்கம் கூப்பிட்டு பேசுகிறார். அதில் இரண்டாவது நாள் கூட்டத்தில் முஸ்லிம்களுக்காக இந்த குணங்குடி அனிபாவையும் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தோட நிறுவனரையும் தான் அழைச்சார் முஸ்லிம்களுக்காக.
சரி சரி.
அது மாதிரி தேவர் பேரவை, தமிழரசன், இந்த மாதிரி எல்லாரையும் ஒவ்வொரு நாள் கூப்பிட்டாங்க. முப்பது நாள் அழைச்சி பேசினார். கலந்து கொண்ட அமைப்புகளுக்கெல்லாம் அரசு சார்பில் போக்குவரத்து செலவினங்களுக்காக இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தாங்க. அந்த ரெக்கார்டு என் ஆவணங்கள்லாம் இருக்கு.
பலர் வாங்கலை, நான் வாங்கிக்கிட்டேன். கடைசியாக வந்து எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்கிறாருனாக்கா, நீங்கள் கேட்குற மக்கள் தொகை வந்து இந்தியாவுடைய கணக்கு வருது, தமிழ்நாடு கணக்கு சொல்லி யாருக்கு ஒருத்தருக்குமே இல்லைன்னு சொல்லி அதை தூக்கி போட்டாங்க போட்டாங்க.
ஓகே.
அதன் பிறகு கலைஞர் முதல்வராக வந்தார். வந்த பிறகு உடனடியாக முதல் வேலையாக மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை அழைத்தார். அழைத்து பேசி பிசிஆர் இருக்கிறது எம் எம்பிசியா உள் ஒதுக்கீடு கொடுத்து அவங்களுக்கு இருபது, அந்த இருபதில் பல்வேறு சமூகத்தையும் அவருடைய சமூகம் இசைவியலாளர் சமூகம் உட்பட பல்வேறு சமூகத்தை இணைச்சு இருபது கொடுத்தார்.
எம்பிசியா, அதாவது பிசிஏ எம்பிசியா மாத்துனதுக்கு மிக முக்கிய காரணம் ராமதாஸ் அவர்களா?
அவர் போராட்டம் தானே அது. போராட்டம் நடத்த நடத்த வச்சது மருத்துவரையா, நடத்துனது கலைஞர் அரசு, நடத்துனது கலைஞர் அரசு.
சரி சரி சரி.
அப்போ இது ஒரு பார்ட்டு. இந்த நிலையில் பதினாறு ஏழு எண்பத்தி ஒன்பது சென்னை சீர்நிலை அரங்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி உதயமாகின்றது.
ஓகே.
அப்படி உதயமாகின்ற பொழுது பேராசிரியர் தீரன் ஐயா தான் தலைமை, மருத்துவர் ஐயா வந்து அதில் சிறப்பு நிறுவனர்.
சரி.
என் போன்ற நான், சகோதரர் ஜான் பாண்டியன் உள்பட அருந்தியர் சமுதாய ராமர் உள்பட பல்வேறு சமுதாயத்துக்காரங்கெல்லாம் முன்னிலை வைக்கின்றோம்.
ஓகே.
இது காரணம் என்னன்னா, வன்னியர் சங்கம் தமிழில் ஒரு கூட்டமைப்பு இருந்துச்சு, பிற்படுத்த ஒரு கூட்டமைப்பு வன்னியர் சங்கம் இருந்துச்சு. அதில் நானும் இருந்தேன் தமுக. அதனால் அந்த அடிப்படையில் கூப்பிட்டாங்க, முன்னிலை வைத்து பேசணும். பேசி ஒரு பத்து நாளில் ஒரு வாரத்தில் மருத்துவர் ஐயா வந்து எனக்கு துணைத் தலைவர் பொறுப்பு அறிவித்தார்.
துணைத் தலைவர் பொறுப்பா?
ஆமாம், நான் சொன்னேன் படிக்காதவன் என்னால் முடியாதையா, எனக்கு அது சரியாக வரணும்னு. உடனே அதை எடுத்து போட்டு பொருளாளர் அறிவிச்சிட்டாங்க.
ஓகே.
இது என்ன அது கணக்கு வழக்கு பார்க்குறதுன்னா, இல்லை இல்லை நீங்கள் பாட்டாளி. ஒரு அன்னைக்கு நான் என்னதான் தொழில் அதிபராக தொழில் வச்சிருந்தாலும் பாரம்பரியமான kunangudi Mastan சாபுடைய குடும்ப உறுப்பினராக இருந்த போதிலும் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான். ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் ஒரு பிரதான கட்சி பொருளாளர் பொறுப்பு கொடுத்துருக்குன்னா அது மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் பாட்டாளி மக்கள் யாரும் மறக்க முடியாது ஓட்டுநர் பாட்டாளிகள்லாம்.
சரி சரி சரி
அப்புறம் இருந்த தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் என்னுடைய பணிகள் தொடர்ந்தது. அதில் போன பிறகு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக செயல்பாடுகளை நிறுத்தி கொண்டேன், செயல்படலை.
சரி சரி.
ஏதாவது பாதிப்புகள் வரும்போது அறிக்கை கொடுப்பேன். எனக்கு முழுமையான சுதந்திரம் பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயாவும் வன்னிய சமுதாய மக்களும் அந்த கட்சியில் எல்லோருக்குமே கொடுத்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது பழனி பாபா அவர்கள் அகில இந்திய ஜிகாத் கமிட்டி வச்சிருக்காங்க, வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அவங்க ஒரு வழக்கில் அரெஸ்ட் ஆகி திருச்சி சிறையில் அடைக்கப்படுறாங்க. அடைக்க போது அவருடைய பத்திரிகை, பாபாவுடைய பத்திரிகை புதிய புனித போராளியின் ஒரு பத்திரிகையில் பாமக பற்றி ஒரு கருத்து, தவறான கருத்து எழுதப்பட்டிருந்தது.
சரி.
நான் அதனுடைய பொருளாதார முறையில் பாபா சிறை திருச்சி சிறை தபால் எழுதுகிறேன். அதுக்கு தெளிவான விளக்கம், நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. உடனே மருத்துவரையாட்ட சொல்கிறேன். சொன்ன பிறகு உடனடியாக தலித்து அண்ணன் மறைந்த எழில்மலை அவர்களும் மருத்துவரையாவும் திருச்சி சிறையிலே போய் பார்த்தார்கள் பழனி பாபா அவர்களை.
எழில்மலை அவர்கள்.
அதோட நட்பு தொடர்கின்றது. பாபா வெளியிலே வருகின்றார்கள்.
ஸோ அப்படிதான் பாபாவுக்கும் பாமகவும் உறவு ஆரம்பிக்குது.
உறவு அதான் அதான் நிறைய பேர் என்னை சேர்த்து விட்டாங்களே, அதெல்லாம் அல்ல.
சரி சரி சரி.
சிறையில் போய் விளக்கம் கொடுத்த பிறகு பார்க்குறாங்க, பார்த்து நலம் விசாரிக்கிறேன், ஆறுதல். அதோடு வெளியில் வருகின்றார். வருகின்ற பொழுது வந்த பிறகு பாட்டாளி மக்களின் சார்பாக பொதுக்கூட்டங்களிலே மக்கள் பிரச்சனைகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்களில் அனுமதி வாங்குவோம். அதிலே பழனி பாபா அவர்கள் கொடுக்கப்பட்ட மக்களுக்காக, இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்காக அரசு செய்ய வேண்டியவைகளை இந்த கூட்டத்தின் மூலமாக பேசுவார்கள், பாபா பேசுவார்கள்.
பேசினார். பாமக கூட்டத்தில் பழனி பாபா ஐயா பேசினாரு.
பாபா பழனி ஜெகத்து பாட்டாளி மக்கள் சேரவெல்லாம் இல்லை, தோழமை பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்திரா காந்தி அம்மா அவங்க இறந்த பிறகு போக்குவரத்தெல்லாம் ஸ்டாப் ஆகி போச்சு. அப்போ செஞ்சியில் அவர் பேசுகிறாரு. சென்னை போகிற வழியில் மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயாவுடைய இல்லத்தில் அவர் மூணு நாள் தங்கியிருந்தார். அவருடைய துணையார் சரஸ்வதி ராமதாஸ் அம்மா தான் சாப்பாடெல்லாம் போட்டாங்க. நான் ரெண்டு நாள் தங்கி, நானும் மருத்துவர் ஐயாவும் திண்டிவனத்தில் மயிலன்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிருந்தோம், முடிச்சுட்டு போயிருந்தோம். அந்த மாதிரிலாம் ஒரு பாசத்தோடு இருந்தாங்க. அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்க போகும்போது பாபாவுடைய நட்பு எனக்கு கிடைச்சது. சில நேரங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாடகைகள் மூணாயிரம் ரூபாய் நாட்டு முத்தாயிரத்தில் தடுமாற்றம் ஏற்படும், டெலிஃபோன் பில்லு தடுமாற்றம் ஏற்படும். ஐயா என்று சொல்லுவாங்க. நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், பாபாட்ட கொடுப்பார், கட்டுவார்.
ஓ, பாபா வந்து இப்ப ராமதாஸ் ஐயாவுக்கு உதவிகள்லாம் பண்ணியிருக்காங்க கட்சிக்கு கட்சிக்கு.
ராம கட்சிக்கு கட்சிக்கு பாட்டாளி மக்கள் பொதுக்குழு பூர்வமாக மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு ஊக்கத்தொகை, தீரன் ஐயாவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஊக்கத்தொகை, தலித் எளிமைக்கு ஊக்கத்தொகை. ஏன்னா நாங்கள் மூணு பேரும் முழு நேர பணியாளர்கள் தலைமை பொதுக்குழு.
சரி சரி
சில நேரங்களில் எனக்கு பாமகவிலேருந்து அந்த பணம் எடுக்க, நான் பொருளாளராக இருந்தாலும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது.
சரி,
பழனி பாபாவிட்ட ஐயா சொல்லுவாங்க, டாக்டர் ஐயா சொல்லுவாங்க. பல மாதங்கள் எனக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ஊக்கத்தொகை பாமக சார்பில் எனக்கு வழங்கியிருக்கார்.
ஓகே.
இந்த மாதிரி நட்பாக இருந்தது. அப்போ பாபா இதனால் முடிச்சிடுவோம். அதன் பிறகு பாபா வந்து நான் தொண்ணூற்றி ஆறில் சமூக பணி ரெண்டும் செய்ய முடியலங்கிறதுக்கு நான் அதை விட்டு பாமக விட்டு விலகி வந்துட்டேன்.
படுகொலை வெளியே வரீங்க
பாபா வந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இருந்துட்டு அவங்களுக்கு விலகி வந்துட்டாங்க. அதன் பிறகு தொண்ணூற்றி ஏழுலே சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்படுறார் பொள்ளாச்சியில்.
பாபா.
பாமக விட்டு விலகி வர காரணம் என்னென்னா, தொண்ணூற்றி ரெண்டில் ஆறு பன்னெண்டு தொண்ணூற்றி ஏழில் பாபர் மசூதி இடிக்கப்படுகின்றது.
ஆமா,
ஏன் இடித்தீர்கள் என்று கேட்டு கோவை பாஷாபாய் முகமது அன்சாரி உட்பட பதினெட்டு பேர் கோயம்புத்தூரிலே தடா சட்டத்தில் அடைக்கப்படுகிறார்கள். இந்தியா முழுவதும் ஓபி உட்பட இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்படுவது கொல்லப்படுறார்கள் என்பதை விட தடா சட்டத்தில் அடைக்கப்படுறாங்க.
கொல்லப்படுறாங்க.
ஏன் இடிச்சிங்கன்னு கேட்டது கொல்லப்பட்டதாக அல்ல, தடா சட்ட.
சரி சரி, தடா சட்டத்தில் அடைக்கப்படுறாங்க.